ஹலோ மக்களே, நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் எண்ணெய் தொக்கு எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு அதுக்கு அந்த கத்திரிக்காய் எண்ணெய் தொக்குக்கு இதெல்லாம் தான் தேவையான பொருள். நான் உங்களுக்கு எல்லாமே சேர்க்கும் போது தெளிவாக சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு கடாயில் வந்து நீங்கள் தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்துகிட்டு அரை கிலோ கத்திரிக்காய் நம்ம எடுத்துருக்கோம். அதை இந்த மா மேலே அந்த காம்பை குட்டியாக வெட்டி கீழே நாலாக கீறி இந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. உள்ளே பூச்சி இருக்கான்னு செக் பண்ணி போட்டு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம எல்லா கத்திரிக்காயும் வெட்டி போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுக்கிற வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை நம்ம அதை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அது கூட கொஞ்சமாக நீங்கள் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு டார்க்கான ப்ரௌனு கோல்டு எல்லாம் நல்லா வரணும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் அதை ஒரு பிளேட்டில் எடுத்து நீங்கள் வச்சுக்கோங்க. ஓகேவா? எல்லா கத்திரிக்காயுமே நம்ம ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இப்போது அந்த அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு கைப்பிடி சாரி ரெண்டு கைப்பிடி சின்ன வெங்காயம் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிட்டதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் நம்ம சேர்த்துக்கிட்டு ரெண்டு தக்காளியை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு கைப்பிடி தேங்காவை நம்ம சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் மசாலா சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் தனியா தூள், ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து நல்லா வதக்குங்க. ஒரு கைப்பிடி கருவேப்பிலை நம்ம சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். எல்லாம் நல்லா சேருற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு ஜாரில் போட்டு அரைச்சி நீங்கள் உரமாக வச்சுக்கோங்க, ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக. இப்போ வந்து ஒரு கடை எடுத்துக்கோங்க. அதே கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு சீரகம், உளுந்து, கடுகு சேர்த்து அதே மாதிரி சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, ரெண்டு காஞ்ச மிளகாய் நம்ம சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம ஃபைனாக ஒரு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த பேஸ்ட்டை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட சேர்த்து நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம புளி தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். புளி தண்ணியும் நம்ம இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் அது கூட உப்பு சேர்த்துக்கோங்க. ஓகேவா? கல் உப்பு ஒரு டீஸ்பூன் நீங்கள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணணும் நீங்கள் இதில் தான். ஓகேவா? இப்போ நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கிற கத்திரிக்காவை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா நீங்கள் கொதி விடணும். இதுக்குள்ளே நம்ம கத்திரிக்காய்லாம் நல்லா நம்மளுக்கு வெந்துடும். நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஃபைனல் டச்சாக கொத்தமல்லி தூவி இறக்கிடுங்க. கம கமன்னு இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.